லவ்வரோட வீட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் எதுவுமே பண்ண முடியாம மாட்டிக்கிட்ட காதலன். எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலத்துல வீட்டுல மாடி இருக்கு, ஆனா அது டர்ஸ் பில்டிங்ல மட்டும்தான். ஓட்டு வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஓட்டு வீட்டுல பகலை போட்டு அட்டாளின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த அட்டாளியிலேயே பன்னெண்டு மணி நேரம் இல்லை இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் காத்திருந்த காதலன். அந்த காதலன் என்னன்றதுனால காதலியை கை கல்யாணம் பண்ணானா இல்ல அங்க மாட்டிக்கிட்டு என்னென்ன கஷ்டப்பட்டா. அது மட்டும் இல்லாம இவங்களோட ஃபுல் காமெடியாவும் இருக்கும், நல்லா ஃபன்னாவும் இருக்கும். கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வாங்க முழு கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில ஒரு பையன் ஒரு பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல படிக்கிறாங்க. ஸ்கூல்ல படிக்கும் போதே ரெண்டு பேர்த்துக்கு அஃபேர் ஆயிருது. அந்த அஃபேர்லயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா நீட்டா லவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. பொண்ணை வந்து இந்த இதுல வந்து நல்லா படிக்கிற பொண்ணு. பையனுக்கு சுத்தமா அடிப்பு சுத்தமா அடிப்படை அறிவு கூட இருக்காது. ஸோ நாலேஜ் எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஆனா எல்லா கெட்ட வழக்கமுமே அவனுக்கு ஸ்கூல்ல படிக்கும் போதே இருந்தது. அந்த கெட்ட வழக்கத்தினாலேயே பொண்ணுங்களுக்கு நல்லா பிடிக்கும். அப்படி பிடிச்சதுதான் இந்த பொண்ணுக்கு. ஏன்னா நல்லா படிக்கிற பொண்ணு சுமாரா படிக்கிற பையன் தவறான பையனை மட்டும்தான் விரும்புவாங்கிறது இந்த கதையில உண்மையான விஷயம். நானும் கண் முன்னாடி பார்த்ததுதான் சொல்ற உண்மை சம்பவத்தை நீங்க வந்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கட்டமா உங்க ஃபேமிலியில இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறதுக்காக தான் சொல்றேன். மேலும் பார்க்கலாம். இந்த இதுல அந்த பையனும் ஸ்கூல் முடிச்சு போறான். ஸ்கூல்ல வந்து பெருசா படிக்கல, பத்தாவதோடய ஃபெயில் ஆகி நின்றுறான். ஆனா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா நல்லா படிக்க வைக்கிறாங்க. பிளஸ் ஒன் பிளஸ் டூ போறாங்க, காலேஜ் போறாங்க. இவங்கெல்லாம் காலேஜ் போயிட்டு இருக்கிறப்ப அந்த பையனுக்கு என்ன தோணுதுன்னா, இவ காலேஜ் போக ஆரம்பிச்சான்னா வேற அஃபேர் வந்துடும், அவ வந்து வேற பக்கம் போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்ல என்ன பண்றான்னா, இவளை வந்து ரெகுலரா டார்ச்சர் பண்ணி நம்ம வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஸ்கூல் படிக்கும் போதே ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு நிறைய சொத்து இருக்குது, அந்த கான்செப்ட்ல தான் இருந்திருக்கான். இப்போ அது மட்டும் இல்லாம பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட பிறந்த தம்பி ஒருத்தர் இருக்கான். பையனுக்கும் இவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கூட பிறந்த ஒரு தங்கச்சி இருக்கா. தங்கச்சியை வந்து அவங்க அம்மா அப்பா எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதே சமயத்துல இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவன் பண்ற ஐயோ யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருந்ததுனாலதான் இவன் வந்து இந்த லவ் பண்ண பொண்ணை விடாம இருந்திருக்கான். இவன் பண்ண நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணை வந்துட்டு எதர்ச்சியா ஒரு நாள் பார்க்க போயிருக்கான். காலையில ஒரு பத்து மணி வாக்குல போன பையன் அவங்க அம்மா அப்பா வீட்டுல இல்லைன்னு சொல்லி வர வச்சிருக்கான் அந்த பொண்ணு. அப்ப போன டைம்ல என்ன ஆகி போச்சுன்னா, திடீர்னு அவங்க தம்பி வந்து வந்துட்டான். தம்பி ஒரு பதினோரு மணி வாக்குல வந்தா வந்தவங்க வீட்டை விட்டு வெளியவே போகல, வீட்லயே இருந்துட்டு இருக்கான். இவன் அதே நேரம் பார்த்து வேற வழி இல்லாம வீட்டு அட்டாளியில போயிட்டு படுத்துக்கிட்டான். படுத்திருந்தவனுக்கு சாப்பாடு மட்டும்தான் இருந்திருக்கு, வேற வழியே இல்லாம அந்த அவ்வளவு கஷ்டப்பட்டுருங்க அந்த பொண்ணை லவ் பண்றதுக்கு. அது வரைக்கும் நை நைட் பதினோரு மணி வரைக்கும் அந்த பொண்ணை வந்துட்டு பார்த்துட்டு பேசலான்ட்டு எவ்வளவோ இந்த இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துலயுமே இவன் தம்பியை வெளியே போக சொல்லலான்னு பாக்குறாங்க. ஆனா சாயங்கால நேரத்துலயே அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வந்துடுறாங்க. அவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் வேற வழி இல்லாம இவனும் நைட் ஃபுல்லா மேல மாடியிலேயே தான் இருந்தது, அதாவது வந்து அட்டாளியிலேயே தான் இருந்திருக்கான். வேற வழி இல்லை, இறங்கி வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, அடி தட்டி கெட்ட சரியான பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு புள்ள பேர் கெட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயே பதுங்கியே இருந்திருக்கான். இப்படியே போயிட்டே இருந்திருக்கு. அடுத்த நாள் காலையில ஒரு நாலு மணி வாக்குல வந்து அந்த பொண்ணு மெதுவா எந்திரிச்சு வந்து வேற வழி இல்லாம இவனை வந்து அலங்காம எழுப்பி விட்டு கதவை நீக்கி விட்டு தாட்டி விட்டுருக்கு. இதை வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணியிருக்கான். அப்படி ஷேர் பண்ணதுனால என்ன ஆகி போச்சுன்னா, எல்லா அந்த விஷயமுமே பப்ளிக்காக பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பரவன விஷயங்கள் தான் நம்மளுக்கு வந்தது. அதே மாதிரி இப்போ அடுத்த கட்டமாக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணானா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணை வந்துட்டு வேற வழி இல்லாமல் கூட்டிகிட்டு ஓடுற கண்டிஷனில் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவனோட லக்கு எல்லாமே வேற லெவலில் போக ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் பொண்ணோட அப்பா அம்மா வந்து இவனை அடிச்சு துன்புறுத்தினாலும் வேற வழி இல்லாமல் பொண்ணு வந்து விரும்பிட்டான்னு சொல்லிட்டு அவங்களும் திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுவும் பெருசாக கிராண்டாவெல்லாம் பண்ணல, சிம்பிளாக பண்ணி வச்சுட்டாங்க. வேற வழி இல்லாமல் சரி மருமகனுக்கு ஒரு தொழில் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு சில பிஸ்னஸ் எல்லாம் அமைச்சு கொடுக்குறாங்க. அந்த பிஸ்னஸ் இவனோட டைமிங் என்னவோ நல்லா டெவலப் ஆகுது. நல்லா டெவலப் ஆகி வேற லெவலில் போறா. மாமனார் அந்த டைமிங்ல என்ன நடந்திருக்குன்னா, இவனுக்கு வந்து ஊர்ல எல்லாத்தையுமே மாமனார் சொத்து வந்ததுக்கப்புறம் நல்லா டெவலப் ஆக ஆரம்பிச்சா, ஊரில் டெவலப் ஆகி இவனும் சொந்தமாக பெருசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே அடுத்த கட்ட நடவடிக்கை அரசியலை குதிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கிறான். அரசியலில் இவனோட லக் எல்லாமே நல்லபடியாக டெவலப் ஆச்சு. ஒரு குறிப்பிட்ட பொசிஷன் மேலே அரசியல் நல்லா செல்வாக்கா வர ஆரம்பிச்சா அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற எல்லாத்துக்குமே இவன் ஒரு பெரிய பேக்ரவுண்டாக கொண்டு வர அளவுக்கு நல்லா டெவலப் ஆயிட்டான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவனோட இப்போதைய காலகட்ட நிலை. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்றான்னா, அந்த எந்த ஒரு லவ்னால இந்த பொண்ணுகிட்ட இருந்து இந்த அளவுக்கு அஃபேர் எதிர்பார்த்து வந்தானோ இந்த அஃபேர் எல்லாமே அந்த ஒரு அரசியல் பொசிஷன் வர வரைக்கும் தான் நிலைச்சிருந்திருக்கு. அந்த அரசியல் பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு வந்து ஆணவம் ஏற்பட ஆரம்பிச்சது. அந்த ஆணவத்துல இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபையும் மதிக்கல, இவனுக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளையும் மதிக்கல. அதுக்கப்புறம் வந்ததுதான் இவனுக்கு பிடிச்ச ஏழ்ரை. அவன் செஞ்ச மாபெரும் தவறு, அந்த அரசியல் போனதுக்கப்புறம் வேற ஒரு அஃபேர் வந்து இவன் வச்சுக்க ஆரம்பிச்சான். அந்த அஃபேர்ல வந்து இவனோட சொத்துக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கரையிறது வந்து கண் முன்னாடி தெரிய ஆரம்பிச்சது. ஆனா அது மற்றவங்களுக்கு தான், இவனுக்கு அது தெரியவே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரத்துல அந்த அஃபேர்லயே ஃபுல்லாவே செலவழிக்க ஆரம்பிச்சா. குழந்தைகளை வந்து நல்லா பார்க்க போகாம ஆரம்பிச்சா. இப்படியே காலகட்டங்களில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல ஒரு அஞ்சாறு கோடி ரூபா சொத்துக்கு பக்கம் அந்த அஃபேர் வச்சிருந்த பொண்ணு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். இதை வந்து ஒய்ஃபுக்கு தெரிஞ்சதையுமே அந்த ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேரா இவங்க கூட சண்டை கட்டிட்டு வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு நேரா அவங்க அம்மா அப்பா கூட வாழ ஆரம்பிச்சாங்க. அப்படி வாழ ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய சொத்துக்களை வந்து அந்த பேர குழந்தைகளுக்கு எழுதி வச்சுட்டு அவங்க லைஃப் வந்து நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த கதையில நான் என்ன சொல்ல வரேன்னா, இவன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா எல்லா விஷயத்துலையுமே டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கான். அந்த தேவையான ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வர வரைக்கும். அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் சில தவறான விஷயங்கள் வரும். அந்த தவறான விஷயங்கள் இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில மென்மேலும் உயருவாங்க. அப்படி அந்த தவறான விஷயத்துல தவிர்க்க முடியாம சிக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் அந்த இடத்துல டேமேஜ் ஆகும். அந்த டேமேஜ் ஆகிற சுச்சுவேஷன்ல இருந்து அவங்களால அவ்வளவு சீக்கிரம் மீள முடியாது. அப்படி மீளணும்னு நினைச்சாலும் அவங்களோட லைஃப்ல வந்து மிகப்பெரிய இழப்பாகவும் இருக்கும். இந்த அஃபர்னாலேயே இவனுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு இவனுடைய நிலைமை இன்றைய நிலைமை எந்த அளவுக்கு செல்வாக்கா உயர்ந்தானோ இவனுடைய டோட்டல் இது கான்ஸ்டன்ட்ல ஃபுல்லாவே முடிஞ்சுச்சு. ஏன்னா இவன் செல்வாக்கா இருந்தப்போ இவனுடைய சகோதரி எல்லாருமே நல்லா புடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனை வந்து ஒய்ஃப் விட்டு போனதையுமே இவனுடைய சொத்துக்கள் எல்லாமே மிகப்பெரிய கடனாக ஆரம்பிச்சது. இவனோட டோட்டல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ண முடியாத அளவுக்கு போயிருச்சு. அவனால் எதுவுமே பிஸ்னஸ்லேருந்து எதையுமே சாதிக்க முடியல. அதே கட்டத்தில் இவன் எந்த அளவுக்கு மேலே வந்தானோ அந்த காலகட்டத்தில் அதிகபட்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே சுத்தமாக டோட்டல் க்ளோஸ் ஆகி ஜீரோ வர்ஸில் வந்து நிற்கிறான். இப்போ வந்து அந்த காதலிட்டை வந்து கேட்கும்போது அந்த காதலியான மனைவி அவங்க குழந்தைகள் யாருமே ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா திருப்பி வந்து இவன் இந்த வேலை தான் பண்ணுவான்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனால வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. டைவர்ஸும் அப்ளை பண்ணி டைவர்ஸும் வாங்கிட்டாங்க. இந்த கதையில் எதுக்கு சொல்றேன்னா, நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த கதையை நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, மீண்டும் வேறு கதையில் சந்திக்கலாம்.